வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஜோதிட அன்பர்களுக்கும் காணொலி ஆர்வலர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த பதிவில் gurupeyarchi palangal மிதுன ராசிக்குரியது. தொடர்ச்சியாக மிதுனத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து விலகி ஜென்மத்தில் குரு வருகிறார். ஜென்மத்தில் குரு இருக்க, மூன்றாம் இடத்தில் கேது இருக்க, ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்க, பத்தாம் இடத்தில் சனி இருக்க, இந்த கோச்சாரம் ஒரு நல்ல கோச்சாரமாகும். பொதுவாக தனகாரகன் என்றும் பூர்வ புண்ணிய தோஷங்களை போக்குகின்றவர் குரு என்றும் புத்திரகாரகன் என்றும் வர்ணிக்கப்படுகின்ற குரு பகவான் பலவிதமான நற்பலன்களை செய்ய வல்லவர். பொதுவாக மிதுனத்துக்கு திருமண அதிபதியாகவும் தொழில் அதிபதியாகவும் அவரே வருகிறார். அவருடைய பார்வை பலன் சுப பலனை தரும். அவர் மிதுனத்து ஜென்மத்தில் இருந்து சந்திரனோடு குரு இணைந்து குரு சந்திர யோகத்தை தருகிறார். இதனால் உங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நினைத்த காரியம் நடக்கும். அவருடைய பார்வை சுப பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக ஜென்மத்தில் குரு இருந்தால் ஒரு விதத்தில் தோஷம் என்றாலும் பார்க்கின்ற இடத்தை சிறப்பு பலன் தந்து விடுவார். ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் சுப பார்வை. அதனால் உங்களுக்கு பூர்வ புண்ணியம் அதிகரிக்கும். குலதெய்வ கடாட்சம் உண்டாகும். பொன் பொருள் பூசணம் சேர்க்கை உண்டாகும். இது ஆண்கள் என்றாலும் சரி, பெண்கள் என்றாலும் சரி. சொத்து பிரச்சனை இருந்தால் சொத்து பிரச்சனை தீரும். சொத்து இரட்டிப்பாகும். சொத்து வருவாய் கூடும். நிலவகை வருவாய், ஃபிக்ஸட் டெபாசிட் வருவாய், சம்பள வருவாய் இவையெல்லாம் அதிகரிக்கின்ற காலகட்டங்களாக இந்த குரு பகவான் சிறப்பு பலனாக ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பதால் தந்தை வழி சொத்து கைவரமாகும். தந்தையுடைய தொழிலை எடுத்து நடத்தலாம். தாய் வழி சொத்தும் கைவரமாகும். தாயாருடைய சொத்து அதை சார்ந்த முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக தொழிலில் முன்னேற்றம். ஒரு தனியார் நிறுவனத்தில் இருந்தால் ஒரு இடமாற்றம் ஏற்பட்டாலும் பதவி உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு அரசு தொழிலில் இருந்தால் ஒரு பதவி உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். சம்பள தொழில் வருவாய் உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு மேற்கொண்டு முதலீடு செய்து தொழிலை அபிவிருத்தி செய்யலாம். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஐடி ஃபீல்டில் மிகையான ராஜயோக பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு இருபத்தைந்து முப்பது வயதுக்குள்ளேயே வீடு வாங்குகின்ற யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். வயது ஐம்பதுக்கு ஐம்பது வயது மேலுள்ளவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண முயற்சி, குழந்தை பாக்கிய முயற்சி எல்லாம் சிறப்பாக அமையும். ஆக குடும்பத்தில் ஒரு சுபிட்சமான காலகட்டங்களாக இந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் சுப பார்வை பலனில் சிறப்பு தருகிறார். ஆக பூர்வ புண்ணியஸ்தானமாகவும் புத்திரஸ்தானத்தையும் பார்ப்பதாலும் திருமணஸ்தானத்தை பார்ப்பதாலும் தந்தையாருடைய தந்தை தெய்வஸ்தானம் தர்மஸ்தானத்தையும் பார்ப்பதாலும் அபரிமிதமான ராஜயோகத்தை வாரி வழங்குகிறார். ஆக சொந்த தொழிலில் முன்னேற்றம், நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருந்தால் அதில் முன்னேற்றம், அரசியல் அரசு செல்வாக்கு முன்னேற்றம், அரசியலில் இருந்தாலும் முன்னேற்றம், கலை அழகு சினிமா திரைப்படத்துறை வெள்ளித்திரை சின்னத்திரையில் இருந்தாலும் முன்னேற்றம். அது மட்டும் இல்லாமல் கலை அழகு தொழில், உணவு தொழில், டெய்லரிங் சம்பந்தமான தொழில், இன்ன பிற பெரிய நிதி நிறுவனங்கள், பெரிய தொழிற்சாலைகள் இருப்பவர்கள், அடிப்படை வண்டி வாகன தொழிலில் வியாபாரம் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் இவையெல்லாம் ஒரு மேன்மையான அபிவிருத்தி ஆகின்ற காலகட்டங்களாகும். அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட் எல்ஐசியில் இருப்பவர்களுக்கும் மிகையான கடன் தருகின்ற நிதி நிறுவனங்களுக்கும் ஒரு முன்னேற்றமான காலகட்டங்களாக அமைகிறது. ஆக குடும்ப வாழ்வில் முன்னேற்றம், குழந்தைகள் வாழ்வில் முன்னேற்றம், திருமண வாழ்வில் முன்னேற்றம், தெய்வ அனுகூல பலனும் ஏற்படுத்திவிடும். திருத்தல யாத்திரை, தீர்த்த யாத்திரை, சுற்றுலா, வெளியூர் வெளிநாடு சென்ற பயணம் இவையெல்லாம் சிறப்பாக அமையக்கூடும். ஆக குடும்பத்தில் ஒரு அமைதியான எதிர்காலம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் சில கிரக தோஷங்களால் திருமணத்தில் குழப்பங்கள், குழந்தை பாக்கியத்தில் குழப்பங்கள் இவையெல்லாம் பரிகார வழிபாட்டால் சற்று தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வது mithunarasiக்கு முக்கியமான கருத்தாக கூறுகிறேன். ஆக ஜென்மத்தில் குரு வந்தால் அடிப்படையாக கேந்திர தோஷம் என்றாலும் அது கேந்திர யோகத்தையும் தந்துவிடும். ஆக தொடர்ச்சியாக வருகின்ற ஓராண்டு வரைக்கும் இடையில் வக்கரப்பயிற்சி ஆனாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் என்பதுதான் பொதுவான ஜோதிட கருத்து. ஆக ஜென்மத்தில் குரு வந்தால் தோஷம் என்றால் பாதி தோஷம் பாதி யோகம், பார்க்கின்ற இடம் முழுமையான யோகம். ஆக உங்களுடைய பிள்ளைகளுக்கு யோகம், இளம் பெண்களுக்கும் சரி இளம் ஆண்களுக்கும் சரி, திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் சிறப்பாக அமையும், குழந்தை பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும், பொன் பொருள் பூசணம் சேரும். ஆக சொத்து அதிகரிக்கும், நிலவழி சொத்து அதிகரிக்கும், ஆடை ஆபரண பொன் பொருள் பூசண சொத்து அதிகரிக்கும் என்பதால் இந்த mithunarasi அன்பர்களுக்கு பதவி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், பதவி உயர்வு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக ஒரு இடமாற்றத்தை சந்திக்க நேரம் என்பதும் வீடு வீடு யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில் தொழில் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய நிறுவனங்கள் வரை, அடிப்படை தொழிலிலிருந்து ஆகாய விமானம் வரை தொழிலுடைய மேன்மை சிறப்பாக அமையக்கூடும். பொதுவாக mithunarasi அன்பர்கள் பெருமாள் வழிபாடு, அம்மன் வழிபாடு, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நவ கைலாய வழிபாடு, தூத்துக்குடி மாவட்டம் நவ கைலாய வழிபாடு செய்து கொள்வது நல்லது. பல சிவச்சேத்திரங்களை தரிசனம் செய்து கொள்வது நல்லது. ஏனென்றால் குரு பகவானுடைய அதிதேவதை பிரம்மா என்றும் சிவபெருமான் என்றும் பொழுது சொல்வது வழக்கம். தட்சிணாமூர்த்தி என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. இந்த காலகட்டத்தில் சில மிகையான சிவ வழிபாடு, திருத்தல யாத்திரை செய்து கொண்டால் சில தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்று கூறி mithunarasi என்பவர்களுக்கு திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு திருமணம் பலிதமாகும். குழந்தை பாக்கியம் வேண்டியிருப்பவர்கள் குழந்தை பாக்கியம் பலிதமாகும். நிலையான தொழில் உத்தியோகம் சிறப்பு பெறும். அதனால் உங்களுடைய வாழ்வில் பலவிதமான வசதிகள் முன்னேற்றங்கள் வருகின்ற காலகட்டங்கள் என்பதால் இந்த mithunarasi அன்பர்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நல்ல பலனும் இந்த குரு பகவான் வருகின்ற ஓராண்டு முதலில் ஆறு மாதம் இல்லை என்றால் பிறகு ஆறு மாதத்தில் தந்து விடுவார் என்று கூறி இந்த நற்பலனை நிறைவு செய்கிறேன். ஆக mithunarasi அன்பர்கள் இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.